இப்போ நாம் பார்க்க போகிறது 9th maths second chapter எடுத்துக்காட்டு 2.2 பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பின்வருவனவற்றை தசம வடிவில் எழுதுக. ரெண்டு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துருக்காங்க, ரெண்டுமே பின்ன வடிவத்தில் கொடுத்துருக்காங்க. இதை நாம் தசம வடிவத்தில் மாற்றி எழுதணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட் சப்டிவிஷன் என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? -4/11 கொடுத்துருக்காங்களா? அப்போ 4 11 வகுக்கணும். மைனஸ் அப்படியே இருக்கட்டும், கடைசியாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்போது 4 11 ஃபஸ்ட்டு வகுத்துடலாமா? 4 விட 11 பெருசு, அப்போ வகுக்க முடியாது. இப்போ என்ன செய்யலாம்? புள்ளி வச்சு 0 ஆட் பண்ணிக்கலாம். இப்போ புள்ளி வச்சு 0 ஆட் பண்ணால் 40. 40இல் எத்தனை 11 இருக்குது? 3 11 இருக்குது. இப்போ 3 11 33. கழிச்சா 40இல் 33 கழிச்சிட்டா மீதி 7. இப்போ இங்கே புள்ளி இருக்கா? புள்ளி இருக்கிறதுனால இங்கே 0 ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 70. 70இல் எத்தனை 11 இருக்குது? 6 11 இருக்குது. அப்போ 6 11 66. இப்போ 70இல் 66 கழிச்சிட்டோம்னா மீதி 40, ஐ மீன் 4. இப்போ புள்ளி வச்சுருக்கிறதுனால இன்னொரு 0. இப்போ 40. 40இல் எத்தனை 11 இருக்குது? 3. 3 11 33. கழிச்சு என்ன வரும்? 7 வருமா? இங்கே புள்ளி இருக்கிறதுனால 0 ஆட் பண்ணிக்கலாம். 70இல் எத்தனை 11 இருக்குது? 6. ஸோ இதே மாதிரி 3 6 3 6 மாறி வந்துகிட்டே இருக்கும். அப்போது எக்ஸட்ரா. இப்போ இதுக்கான ஆன்சரை எடுத்து எழுதும் போது எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, -4/11 வகுத்தா என்ன கிடைக்கும்? இந்த மைனஸ் அப்படியே போட்டுக்குவோம். 4/11 வகுத்தா 0.3636 இதே போல் எக்ஸட்ரா வந்துகிட்டே இருக்கும். நம்ம 4/11 மட்டும்தான் எடுத்தோம், மைனஸ் இங்கே அப்படியே ஆட் பண்ணிக்கிட்டோம், சரிங்களா? இப்போ இந்த மாதிரி ஒரே நம்பர் திரும்பி திரும்பி 3 6 3 6 3 6 வந்துகிட்டே இருந்ததுன்னா இது எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா, -0.36 மேலே 3க்கும் 6க்கும் சேர்ந்த மாதிரி பார் போடணும். ஏன்னா 3 6 3 6 திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்குது. இப்போ 0.36 பார் போட்டோம்னா அந்த 3 6 திரும்ப வந்துகிட்டே இருக்குது அப்படின்ட்டு அர்த்தம். அடுத்து பாருங்கள், செகண்ட் சப்டிவிஷன். செகண்ட் சப்டிவிஷன் எனக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 11/75 கொடுத்துருக்காங்களா? அப்போ 11 75ஆல் வகுக்கணும். வகுக்கலாமா? 11 வகுத்தல் 75. 11ஓட 75 பெரிய நம்பர். அப்போ புள்ளி வச்சு 0 ஆட் பண்ணிக்கலாம். 110இல் எத்தனை 75 இருக்குது? 1 தான் இருக்குது. இப்போ ஓர் 75 75 கழிச்சு என்ன வரும்? 35 வருமா? இப்போ புள்ளி இருக்கிறதுனால இங்கே 0 போட்டுக்கலாம். இப்போ 350. 350இல் எத்தனை 75 இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 4 75 இருக்குது. 4 75 300 கழிச்சா 50, சரிங்களா? அப்போது 50 75 நம்பர் பெருசாக, அப்போ புள்ளி இருக்கிறதுனால 0 ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணால் 500. 500இல் எத்தனை 75 இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 இருக்குது. அப்போ 6 × 75 என்ன வரும்? 450.
கழிச்சா 50 வருமா? திரும்ப புள்ளி இருக்கிறதுனால 0 போடலாம். 0 போட்டால் திரும்ப 500ல் எத்தனை 75 இருக்குது? 6 75 இருக்குது. அப்போ 6 75 450. அது கழிச்சா என்ன வரும்? திரும்ப அதே 50 தான் வரும். அப்போ இதே போல் எக்ஸட்ரா வந்துகிட்டே இருக்கும். அதே 50 திருப்பி திருப்பி வரும். இதை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11 டிவைட் பை 75 கழிச்சா என்ன கிடைக்கும் ஆன்சர்? 0.1466 எக்ஸட்ரா வந்துகிட்டே இருக்கும். அதாவது 6 எக்ஸட்ரா வந்துகிட்டே இருக்கும். இது எப்படி எழுதலாம்னா 0.146, 6க்கு மேலே பார் போடணும். எந்த நம்பர் திரும்ப திரும்ப வருதோ அந்த நம்பருக்கு மேலே மட்டும்தான் பார் போடணும், எல்லாத்துக்கும் போடக்கூடாது. சரிங்களா? அதே போல் புள்ளிக்கு அந்த பக்கம் வர நம்பரை வந்து 1 4 6 இப்படி தான் படிக்கணும். 146 அப்படிலாம் சொல்லக்கூடாது.